பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதும் அடி தங்கூரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போறம் பொண்ணு ரத்தினமே.
வாங்க வாங்க. பொட்டி வண்டி கட்டி வாங்க, பொண்ணு தாலியும் கொண்டு வாங்க, கட்டி கிட்டா போதுமுங்கோ ஆசமச்சானே, உங்களை கல்யாணம் தான் பண்ணிக்குவேன் சமச்சானே.
ஏ அடியே ஆக்கவனா அடிக்கவனா அடுப்பங்கரையும் போகவனா அழகிருந்தா போதும் அடி தங்கூரத்தினமே உன்னை அப்படியே ஏத்துக்கடி பொண்ணு ரத்தினமே.
சிக்காதுங்களா? ஒரு ஆக்கிடுவேன், அறுத்திடுவேன், அடுப்பங்கரையும் போகிடுவேன், அழகிருக்கு போதுமங்கோ ஆசமச்சானே, என்னைய அப்படியே ஏத்துக்கோங்க நேசமச்சானே.
ஏ அடியே கூட்டவனா பெருக்கவனா கோடமரமும் எடுக்கவனா பணம் இருந்தா போதும் அடி தங்கூரத்தினமே உன்னை குழந்தையாட்டம் பார்த்துக்கிறேன் பொண்ணு ரத்தினமே.
நிறைய ஒரு கூட்டிடுவேன், பெருக்கிடுவேன், கூட மரமும் எடுத்திடுவேன், குணமிருக்கு போதுமங்கோ ஆசமச்சானே, எனக்கு குண்டு மல்லி வாங்கி தாங்க நேசமச்சானே.
ஏ அடிய விளக்கவனா தொலைக்கவனா வீடு கூட்டி பெருக்கவனா விளக்கேத்தி வச்சா போதும் தங்கூரத்தினமே உனக்கு வெள்ளி நிலா நான் எடுப்பேன் பொண்ணு ரத்தினமே.
போடு விளக்கிடுவேன், தொலக்கிடுவேன், வீடு வாச பெருக்கிடுவேன், விளக்கேத்தி வச்சிடுவேன் ஆசமச்சானே, வெள்ளி விழா நீங்க எடுங்க நேசமச்சானே.
ஏ அடியே அதுவே கிராம பேருக்கு ஆடிக்காரு வாங்கியாச்சு அதுக்கு மேல என்ன வேணும் தங்கூரத்தினமே என்ன அப்படியே ஏத்துக்கடி பொண்ணு ரத்தினமே.
அதெல்லாம் பத்தாது. போடு 60 தோப்பு வேணும், அடிக்காரன் தானு வேணும், அது போக ஐடி வேலையும் வேணும் மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேன் நேசமச்சானே.
அதுக்கு அடியே கண்டாங்கி வளவகத்து கை நிறைய கொழுப்பம் வச்சு எடுப்புலதான் தருகிறையே தங்கூரத்தினமே அது இருபையில என் மனசு பொண்ணு ரத்தினமே.
கட்டுப்பா போடு வெள்ளை வெட்டி கட்டிக்கிட்டு வெள்ளந்தியா வந்தவரே, வெள்ள மனோ உங்களுக்கு ஆசை மச்சானே, நீங்க கருப்பா இருந்தா பரவாயில்ல நேசமச்சானே.
அது நிறைய இருக்கு. அடையே 30 கிராமம் இருக்கு பெரிய வீடு வானும் அங்கே எங்க ஊர்ல வந்து வாழடி தங்கூரத்தினமே என்ன அப்படியே ஏத்துக்கடி பொண்ணு ரத்தினமே.
இருக்குதுங்களா? போடு 30 தோப்பு வேணும், 3 மாடி வீடு வேணும், ஆளுக்கு ஒரு காரு வேணும் ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே.
பெட்ரோல் எங்க வருது? அடியே அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆட்டமாட வந்த வள்ளி, ஆட்டத்துல பெஞ்ச மழை தங்க ரத்தினமே, ஒன்றாக நலையிலையே பொண்ணு ரத்தினமே.
ஒரு கூட மேல கூட வச்சு கோவிலுக்கு வந்த பெண்ணே, கோவிலில பேஞ்ச மழை தங்க ரத்தினமே. கூட கூட நலையலையே பொண்ணு ரத்தினமே.
அடியே காலையில காடு போய் மலையில மாடு மேய்ச்சி பால் கறக்க பிறந்திருந்த தங்க ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் பண்ணிக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
போடு பசுமாட்டில பால் கறந்து பக்குவமா பெரையூத்தி தயிர் சிலுப்ப தெரியுமுங்கோ ஆசை மச்சானே.
ஓஹோ.
நான் ஊத்துக்குளி பொண்ணு தாங்கோ நேச மச்சானே.
இன்றைய சூழ்நிலையிலே இதோ இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நல்லதொரு திருமணம் வரன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, நல்ல வரன் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒரு அற்புதமான பாடலை எங்களது குழுவைச் சேர்ந்த கல்லூரி மாணவனும் பள்ளி மாணவி ஓவியா அவர்களும் பாடினார்கள். இப்பொழுது உள்ளே.